ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடியவர் நந்தி பகவான். இந்த நந்தி உலகிலேயே மிக உயரமான நந்தியா நம்ம சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் உலகின் உயரமான நந்தியா நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அதிகார நந்தி மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நம்ம எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேற ஆரம்பிச்சிடும். எல்லா சிவன் ஆலயத்துலேயுமே நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்காகவே நந்தி வயிற்றுக்குள்ளார ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் குடியிருக்கிறாரு அப்படின்னா உங்களால் நம்பவே முடியாது. ஆனால் இந்த ஆலயத்தில் வந்தால் நீங்கள் நேரடியாக நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவலிங்கமும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இங்கே வரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் பன்னீர் அபிஷேகம் நம்ம கையாலேயே பண்ணிட்டு வரலாம். அதுடைய பலன்கள் நமக்கு முழுவதுமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் அபிஷேகம் பண்ணுற வாய்ப்பு எல்லோருக்குமே கிடைக்காது. ஆனால் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்கும். இந்த ஆலயத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேற ஆரம்பிச்சிடுது. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆலயத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது. திருமண தடை நீங்கி நிறைய பேர் இங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிற பல வகையான பிரச்சனைகள் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு தீர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் ஏதாவது பிரச்சனைகள், வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள், வீட்டில் பில்லி சூனிய ஏவல் இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாவே இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார இருக்கிற சிவலிங்கத்தை உங்கள் கையாலேயே உள்ளே போய் அபிஷேகம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் எது கேட்டாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
உலகத்தில் எல்லோருக்குமே கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டங்கள் தீர்றதுக்கு இந்த ஆலயம் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். நந்தி பகவான், நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிவபெருமான், நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிவலிங்கம், இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு சிவபெருமான் அருள் புரிவார். அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்தில் நிறைய பேர் வேண்டுதல் வச்சுக்கிறதுக்கு வராங்க. வேண்டுதல் வச்ச உடனேயே நிறைய பேர்த்துக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருது. எல்லாமே அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தில். வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு போங்க. இங்கே வேண்டுதல் சீட்டு ஒன்று கொடுப்போம். அந்த சீட்டை எழுதி சிவபெருமானுடைய பாதத்தில் கூட இங்கே வச்சுட்டு போகலாம். அப்படி வச்சுட்டு போயிட்டாவே உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டானோ சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். முடிஞ்சால் இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை சொல்கிறேன். முடிஞ்சால் நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, தொழில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வியாபாரத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம் கணவன் மனைவியுடைய ஃபோட்டோ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஃபோட்டோ உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு அரளிப்பூ எடுத்துங்க, இல்லை நூற்றி எட்டு குண்டு மல்லிப்பூ கூட எடுத்துங்க. இந்த பூவை எடுத்து அந்த ஃபோட்டோ மேலே ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி அந்த நூற்றி எட்டு பூவை அந்த ஃபோட்டோ மேலே போட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நம்ம ராஜலிங்கேஸ்வரர் நிறைவேற்றி வச்சிருவார். நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள். நல்ல நாள் பார்த்து நீங்களே ஆரம்பிங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். எந்த விஷயமாகவும் ஃபோன் பண்ணி என்கிட்ட நீங்கள் பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.